ஹலோ ட்ரேடர்ஸ், நான் லாஸ்ட்டு ஒரு 2 மந்த்துக்கு முன்ன தான் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஸ்டாக்கை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த ஸ்டாக் டார்கெட்டுமே இப்போ ஹிட் ஆகிடுச்சு. எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிருக்குன்னு தான் இங்கே சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிகமான விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இங்கே எதுவுமே சும்மா ஃபேக்காலாம் கதைலாம் விடலை, சும்மா அங்கேருந்து எடுத்தேன்ப்பா இங்கேருந்து எடுத்தப்பா வீடியோ பண்ணிட்டேன்ப்பா அந்த மாதிரிலாம் இல்லை. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே டேரெக்டாகவே க்ராஸ் செக் பண்ணி பண்ணுற மாதிரினாலும் நீங்கள் டேரெக்டாகவே இங்கே செக் பண்ணிக்கலாம். வீடியோ சீக்கிரமாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் செம்மையான அதுவும் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரமாக எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிச்சின்னு பார்க்கலாம். நான் வீடியோ மேக் பண்ணியிருந்தப்ப இங்கே வீடியோ டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த 3 ஸ்டாக் இப்போ நல்ல சப்போர்ட் லெவலில் இருக்குன்னு சொல்லிட்டு தான் இங்கே நான் வீடியோ டைட்டிலுமே இங்கே மேக் பண்ணியிருந்தேன். அண்ட் சேம் டைம் வீடியோவை அப்லோட் பண்ணதை ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மந்த்துக்கு முன்ன தான் அப்லோட் பண்ணியிருந்தேன். எக்ஸாக்டாக இங்கே டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 3 மார்ச் 2025க்கு தான் இங்கே வீடியோமே நான் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோ டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆனது 2 மேக்கு தான் இங்கே டார்கெட்டுமே ஹிட் ஆச்சு. என்னால் அப்போ வீடியோ மேக் பண்ண முடியல, அதுக்காக இங்கே எக்ஸ்ட்ரீம்லி சாரி. வேறு வேலையில் இங்கே பிஸியாக இருந்துட்டேன், அதனால இங்கே வீடியோவை மேக் பண்ண முடியல. அப்போ நான் ஓல்டு வீடியோ சொல்லியிருந்தப்ப இங்கே ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் ஜூம் இது பண்ணிக்கிறேன், இன் பண்ணிக்கிறேன், நல்லா கிளியராக இங்கே தெரியும் அதுக்காக. அண்ட் ஓல்டு வீடியோ பண்ணியிருந்தப்ப நான் எவ்வளோ ஸ்டாக் ப்ரைஸ் இருந்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து அப்போ வந்து 1200ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ நியூவாக இருக்கிற ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இப்போ இருக்கிற ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 1400ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சு இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ப்ரைஸ் வேரியாக இருக்கிறத நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இப்பயுமே நம்மளோட stock the target price hit ஆகிட்டு ஓரளவுக்கு ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் நான் அகெயின் ரிப்பீட் பண்ணுறேன், இங்கே நான் உங்ககிட்ட சொல்கிறது எல்லாமே வந்து சும்மா பொய்யா ஃபேக்காலாம் கதை விடலை, எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாக இருக்குது. நீங்களே டேரெக்டாக செக் பண்ணி பார்க்கலாம். வேணும்னா கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், ஃபுல் வீடியோ இது நீங்கள் அங்கேருந்து பாருங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாகவே அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் அந்த வீடியோ உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். நான் ஓல்டு வீடியோ இங்கே மேக் பண்ணியிருந்தப்ப வெறும் ஜஸ்ட்டு அந்த பேர் மட்டும் சொல்ல, கம்பெனி என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஃபைனான்சல்ஸ்லாம் எப்படி இருக்குது, அண்ட் ஃபண்டமெண்டல்ஸ் எப்படி இருக்குது, அண்ட் அது போக டெக்னிக்கல்ஸுமே இங்கே ஃபுல் டீட்டெயிலில் எல்லாத்தையுமே இங்கே சப்போர்ட் லெவலில் எல்லாத்தையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அது எல்லாத்தையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இங்கே இருக்கிற சேட்டையுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே இருக்கிற சேம் சேட்டை ஆல்மோஸ்ட் வந்து ட்ரேடிங் வியூலையுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒன்ஸ் வந்து இங்கே சேட்லாம் நான் இங்கே மேக் பண்ணிட்டேன்னா அதை அதிகமாகலாம் உட்காந்து இங்கே எடிட்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டேன், அந்த சேட் அப்படியே தான் இருக்கும், அதனால கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் நான் இங்கே வீடியோமே அப்லோட் பண்ண டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து இங்கே 3 மார்ச்சுக்கு தான் இங்கே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அது கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் நம்ம எங்கேயுமே டெக்னிக்ஸில் பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 3 மார்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எங்கே வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 3 மார்ச்சுங்கிறது நல்லா கிளியராக இது இங்கே இங்கே வந்து நல்லா கிளியராக பார்க்கும்போது சாரி இங்கே வந்து ஏப்ரல் இருக்குது அண்ட் மார்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஓகே இங்கே வந்து 3 மார்ச் இருக்குது. அண்ட் சேம் டைம் நம்மளுடைய டார்கெட்டும் இங்கே ஹிட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நான் 2 மே சொல்லியிருந்தேன். அண்ட் 2 மேன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து இது இங்கே வந்து 2 மேன்னு சொல்லிட்டு வருது. மீன்ஸ் டாப்பில் கூட இல்லை, நான் கீழே பாட்டம் தான் சொல்கிறேன். ஏன்னா எல்லா டைமுமே நம்ம ப்ராப்பராக பாட்டமை பிக் பண்ணி அண்ட் மேலே டாப்பில் சேல் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அது பாசிபிள்லாம் இல்லை. அதனால் ஒரு சேஃபர் சைடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் இங்கே கீழே பாட்டமில் பை பண்ணோம் அண்ட் சேம் டைம் நம்ம டாப்பில் சேல் பண்ணோம். ஒரு அரௌண்ட் எங்கேயுமே பார்த்தாலும் நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 2 மந்த் ஆயிருக்கு. 2 மந்த்தில் ஒரு 20% நான் ரவுண்ட் ஃபிகர் தான் சொல்கிறேன், 20% ஒரு செம்மையான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கேயுமே பார்த்துருக்கோம். இந்த ரிட்டர்ன்ஸ் எல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப கம்மியான ரிட்டர்ன்ஸ்லாம் இல்லை. ஏன்னா பேங்க்கில் வந்து எஃப்டியில் போட்டாலும் சரி, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் போட்டாலும் சரி, இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, அதுவும் ரொம்ப கம்மியான, அதுவும் 2 மந்த்ஸ்க்குள்ளேயே 20% ரிட்டர்ன்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அண்ட் எவ்ரி மந்த்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு 10% சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா இங்கே கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா அதே வந்து ஈக்விட்டி ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும் இந்த ரொம்ப கம்மியான டைம் பீரியட்லேயே செம்மையான ரிட்டர்ன்ஸ்லாம் கிடைக்கலாம். ஏன்னா அதுக்குமே கரெக்டான பெஸ்ட்டான ஸ்டாக்ஸையுமே இங்கே பிக் பண்ணுறது நல்ல கிளியராகவே இங்கே பார்த்தாகணும். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே அனலைஸ் பண்ணலாம். அண்டு மார்க்கெட்டில் லைஃப் டைம்க்கு கண்டினியூவாக லாஸே இல்லாமல் இங்கே மணியும் மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலாக இன்டெப்த்தில் ஸ்விங் ட்ரேடிங்கை பற்றி இங்கே சொல்லியிருக்கேன். அண்ட் சேம் டைம் கோர்ஸுக்கு ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து 10,000 தான் இங்கே பேசிக் ஃபீஸ் இருக்குது. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹியூஜான, அதுவும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் ரொம்ப கம்மியாக வெறும் ஜஸ்ட்டு 599ங்கிற ரொம்ப கம்மியான ப்ரைஸ் ரேஞ்சில் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஆஃபருமே ரொம்ப அதிகமான டைம் பீரியடுக்கெல்லாம் இருக்காது, லிமிட்டடான டைம் பீரியடுக்கு மட்டும்தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைம்க்கு லாஸே இல்லாமல் மணியை மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய பர்சனல் ட்ரேடிங்கு ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்க்கணுன்னா இந்த WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்விங் ட்ரேடிங்கில் நீங்களுமே செம்மையான ப்ராஃபிட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் செம்மையான பெஸ்ட்டான வீடியோஸ் எல்லாம் கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 2 மந்த்க்கு முன்ன ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஸ்டாக்கை பற்றி சொல்லியிருந்தப்ப நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணீங்களா? நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்த்தீங்க? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் வீடியோவில் அனலைசிஸில் வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.